பேர் வைங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
அந்த ஜோசிரி வெள்ளங்கமான ஆளாட்டங்குது.
என்ன சொன்னாரு?
தம்பி இந்த குழந்தை உன்னை எப்பா அப்பான்னு கூப்பிட்டா அன்னைக்கு கூட்டின்னு போய் பேர் வச்சிடலான்ட்டாரு.
அந்த ஜோசியர் வில்லங்கமான ஆள் இல்ல, குழந்தை ராசி அது போல.
ஆ ராஜி அந்த மாதிரி.
ஆ
ஆ எப்பா அப்பான்னு கூப்பிட்டா அன்னைக்கு கூட்டின்னு வாங்கிட்டாரு.
ம் ம்
நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எப்படா கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துன்னு கூப்பிட்டான் சாமி.
பார்த்துங்கிற என்னன்னு?
தாத்தான்னா எங்க அப்பன் சேர்த்து போயிட்டான்.
ஆ அட பாவி. ஆ
சரி மகா நாளாவது கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துன்னு கூப்பிட்டானே.
ம் என்னண்டு?
ஆயான்னா எங்க அம்மாலும் அவுட்டு.
ஆ அட பாவி. அப்புறம்
சரி மகா நாளாவது கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துங்கிறேன்.
ம் என்னன்னு?
கூப்பிட்டானே. அம்மான்னா என் பொண்டாட்டியும் செத்து போயிட்டான்.
ஆ அப்புறம்
சரி மகா நாளாவது எப்படியாவது கூப்பிட்டாலும் யார் செத்தாலும் பரவாயில்ல என் பையனுக்கு பேர் வைக்கணும் அப்படி குறிக்கோள்.
ம் பேர் வைக்கணும், அது உன்னோட குறிக்கோள். ம் ம்
நல்லா கடும் பசியா இருந்துச்சு. தட்டில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு கை ஒரு கையில் இருக்கும்போது சாமி எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம்.
ம் ம் என்ன காரணம்?
சந்தோஷம் என்ன தெரியுமா?
ம்
அப்பான்னு கூப்பிட்டா பேர் வச்சிடலான்னு ஒரு ஆசை.
ஆசை.
துக்கம் என்ன தெரியுமா?
ம்
எங்க அப்பான்னு கூப்பிட்டா நம்மளும் செத்து செத்து போயிடுமோன்னு பயம். அதான் ஆல்ரெடி மூணு பேரை பலி வாங்கிட்டு இருக்கிறானே.
ஆமா.
சரி எப்படியா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பையன் வாட்சிப்பாடிக்கு வெளியே நின்று கூப்பிட்டான் சாமி.
ஆ ஆ என்னன்னு?
அப்பான்னா ஐயோ என் வீட்டுக்காரன் செத்து போயிட்டானேன்னு எதிர் வீட்டு பொம்பளை ஆடுறான்.
ஏம்பா இது எங்கெங்க குறிக்குது ஒண்ணு புரியலையே.
எப்பா அப்பான்னு நீ எதிர் வீட்டுக்காரன் சாவுறானோ அந்த புள்ள சத்தியமே எனக்கு பிறக்கல, எதிர் வீட்டுக்காரனுக்கு பிறந்துக்குது சாமி.
ம் அது எப்படி?
நான் குழந்தை வேணும்னு உன் மலையில தவம் பண்ணனா எதிர் வீட்டுக்காரன் என் வீட்டுல தவம் பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆமா.
அதனால அந்த குழந்தையும் எனக்கு பிறக்கல.
ஆ யாரும் இல்லை.
சொந்த பந்தம் யாரும் இல்லை. உன்னுடைய பக்தனாக வந்துடுறேன், என்னை ஏற்றுக்கொள்.
அப்படியா?
ஆ
இருந்தாலும் இது என்ன நகரம்?
ஆ ஆ இதா ஜோலார்பேட்டை குப்பமேடு.
ம்
ஏய் யாரு இது? தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? ஆ ஆ பூஞ்சோலை நகர்.
ஜோலார்பேட்டை அடுத்த,
ஆ
அதாவது ஜோலார்பேட்டை அடுத்த, அதாவது ஏலகிரி வட்டம் அடுத்த பூஞ்சோலை நகர்.
ஆ ஓ யாரு? ஆ
இந்த பூஞ்சோலை நகரில இன்னைக்கு சீரும் சிறப்புமாக சிவசரித்திரம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய சரித்திரம், அர்ஜுனன் தபசு என்று சொல்லக்கூடிய நாடகம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ பூஞ்சோலை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இந்த நல்ல நேரத்துல அன்னம் எடுத்து அமிர்தம் எடுத்தாய் பசுமுகத்தை பார்த்து பால் வாக்கு மாதா.
ஆ ஆ மாதா.
என்ன நேரம்டா?
ஆ
என்ன பேர் சொல்லுங்கம்மா? உங்க பேரு? உங்க பேரு கலாவதி.
கலாவதி. ஆ
சின்னத்துறை கலாவதி, மாரி, நாகராஜன்,
விக் விக்னேஷ்.
விக்னேஷ் இவரெல்லாம் சேர்ந்து நம்ம போல தெற்குத்து நாடகத்துல கிருஷ்ணன் வேஷம்
ஆ ஆ ஆ
சிவா
தரித்து சீரும் சுரப்பமா நடிக்க நடித்து இன்னைக்கு மெய்
ஆ ஆ ஆ
உக்கார்த்தி
மறந்து
ஆ
அங்கே.
மண்ணுக்கு சொந்தமா இருக்கிறார்.
ஆ சின்னதா.
பேரு சின்னதுரை ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவருடைய பேரை அவர் பிள்ளையா இருக்கக்கூடிய அம்மா வழங்க வச்சிருக்கு. என்ன சொல்ல தெரியுமா?
அந்த மடிந்த பேரே இந்த மகசபையில் விளங்குறார. மடிந்த பேரே அப்பா என பெற்றதோரு அந்த பெருமை என்ன? என பேருகிட்ட அப்பா நேத்து என்ன? அந்த பெருமை என்ன? அந்த வளர்ந்ததோரு ஒரு பெருமை என்ன? அப்பா என்ன வாழ வைத்த அப்பா நேத்து என்ன? அந்த பெருமை என்ன? அவர் வாழ்ந்த காலம் அவர் வைகுந்தாமா எப்படின்னு சொல்லி கலாவதி
ஆ
கலாவதி அம்மன் தன்னோட அப்பாவுடைய பேரை சின்னத்துறை பேரை விளங்க வைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரும் வந்து கலாவதி அம்மனுக்கு பகலிலே பக்கத்துணையும் இரவிலே தலமாடு துணையை பாதுகாத்து மக்கள் சம்பத்தை மனசம்பத்தை கொடுத்து நோயில்லா வாழ்வையும் குறைவில்லா செல்வத்தையும் கொடுக்க ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ சிவாஜியம்.
ராஜா ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்டன், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், போருக்கு மதபீமன், தர்மத்தில் கர்ணன், சம்பத்தில் குபேரன், தயால குணத்தில் தர்ம, இப்பேற்பட்ட திருவாளர் என்று சொல்லக்கூடிய ஆறுயிர் அண்ணார் என்று சொல்லக்கூடிய அப்பா அப்பாவுடைய பேரை விளங்க வைக்க வேண்டும் என்று சொல்லி ரேணு, சீனு, அர்ஜுனன்
ஆ ஆ ஹரிச்சந்திரன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வன்னி புராணத்துல சீரும் சுரப்பமாக பேரும்புகளை பெற்று நடிக்கக்கூடிய அண்ணார் யாரு?
ஆ ஆ ஆ ஆ யாரு?
அர்ஜுனன் அண்ணா.
ஆஹா, நம்மளுக்கு தெரியாத ஐயா.
கேள்விப்பட்டுக்கிறியா? குறைஞ்சபட்சம் அவர் ஒரு பத்து பாஞ்சு நாடகம் நம்ம அவரு தலைமையில் நடிச்சிருக்கிறோம்.
அப்படிங்களா?
சரிதானா?
நம்ம பார்த்து.
வன்னி புராணத்துல எந்த இடத்துல பாட்டை சொன்னா அந்த இடத்துல அந்த பாடலை பாடுவார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்பேற்பட்ட அர்ஜுன கவுண்டர்.
ஆ ஆ ஆ ஆ
சரிதா? அவர்கள் இனிய நல்ல நேரத்துல திருப்பதி மலை வாழும் திருமலர் அடியோன திருவாசா கேளு மலைவாசா.
திருப்பதி மலை வாழாம் வெங்கடேசா, திருமலரடியோனே சீனிவாசா ஏழு மலைவாசா.
திருப்பதி மலைவாழும் வெங்கடேசா சீரகமலாலும் சீனிவாசா எங்கள் ஏழு மலைவாசா.
எப்படி சொல்லி அர்ஜுன கவுண்டர் என்ன இந்த ஏரியாவில் தெரியாத ஆளே இருக்காங்க.
உண்மைதான்.
சரிதானா? என்ன நாடகம் ஆடினாலும் அந்த இடத்துல என்ன குறை இருக்குது, அந்த இடத்துல உடனே வாத்தியார இந்த மாதிரி குறை அந்த இடத்துல நடக்குது, இந்த இடத்துல சீரு சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ஜுன கவுண்டர், நமது சீனண்ணார், இன்னொரு பேர் என்ன? சின்னதுரை, ரேணண்ணா, சின்னதுரை ரேணண்ணா, இவர்களும் சேர்ந்து ஆண்டவன் பேரை பணம் கொடுக்க ஆண்டவன் அனைவருக்கும் அஷ்ட பாக்கியத்தை கொடுத்து வாழ்க வாழ்க பகவானுடைய திருப்பவர் வளர்ந்தாய் போல் அன்னார் செய்யும் தொழிலும் அவர் குலமும் வாழ்க பல்லாண்டு.
சிவாஜி
சாத்தகி இருந்தாலும் நான் வெளிப்பட்டு வந்திருக்கிறேன். இது என்ன சபை?
மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை. சபை முன்பாக ஆண் மனதில் வந்திருக்கிறேன். நான் யாரு? என் பேர் விளக்கம்.
சொல்லு, சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் பத்தாவதாரன், பத்தாவதாரன் பரோ புகழ் அலங்காரன். நான் பத்தாவதாரன் பரோர் பரமதையாளன். நான் பத்தவதாரம் மயித்தரணி மீது, பத்தவதாரம் மயித்தரணி மீது, பத்தவதாரம் மயித்தரணி மீது சித்த மகிழ்ந்திட வந்து பிறந்தவன் மாதவன்.
அண்டவா,
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும்.
நிலைநாட்ட வேண்டும்.
அதற்காகவே ஆறறிவை ஆராதரமாகி பகைத்தறிவை பரம்பொருளாக்கி ஆயிரம் படாமுடி தரித்த ஆதிசேஷன் மீதல் திருப்பார்க்கடல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நமோ நாராயணமூர்த்தி.
உண்மைதான், உண்மைதான். தாங்கள் தான் ஆகட்டும்.
ஆமா, ஏன்னா இந்த பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும்.
அதனால முதல் எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது எடுத்த அவதாரம் கூர்மை அவதாரம், மூன்றாவது வராகன் அவதாரம், நான்காவது நரசிம்மன் அவதாரம், ஐந்தாவது வாமன் அவதாரம், ஆறாவது பரசுராமன் அவதாரம், ஏழாவது ராமன் அவதாரம், எட்டாவது பலராமர் அவதாரம், ஒன்பதாவது இந்த பூமி பாரத்தை தீர்க்கிறதுக்காக நான் எங்க பிறந்திருக்கிறேன்?
எங்கே சொல்லுங்க பார்க்கலாம்.
என் பேர் என்ன தெரியுமா?
நம் முத்தூடூரில் ஒன்றாய் வந்தார் அச்சுதனந்தா கோவிந்தன்.
முதுடரில் ஒன்றா வந்த சதுரனந்த கோவிந்தன்.
நான் முத்தூடூரில் ஒன்றாய் வந்தார் அச்சுதனந்தா கோவிந்தன்.
முதுடரில் ஒன்றா வந்த அசுரனந்த கோவிந்தன்.
நான் அச்சுதனந்தா கோவிந்தன்.
அசுரனந்த கோவிந்தன்.
நான் அச்சுதன் போல இதாகினேன் கருடன் ஏறி நான் மாயவன் போலுவதாகினேன்.
அசுர தோலுவதாகினே கருடனேறி மாயவ தோலுவதாகினே.
நான் அச்சுதன் போலுவதாகினேன் கருடன் ஏறி மாயவன் போலுவதாகினேன்.
அசுர தோலுவதாகினே கருடனேறி மாயவ தோலுவதாகினே.
மாதவன், இந்த பூமி பாரத்தை தீர்க்க வேண்டாம்.
ஆமா,
தங்கையால் என்று சொல்லக்கூடிய உமாயேஸ்வருக்கு கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற வேண்டும்.
காப்பாற்ற வேண்டும்.
அதற்காகவே எட்டாம் போரு எட்டாவது குழந்தையாக ஒன்பதாவது அவதாரம் தேவகி அம்மையாருக்கும் வசுதேவ மூர்த்திக்கும் குழந்தையாக ஜென்மித்து பிறந்து ஆனா வளர்ந்தது எங்க?
குழந்தையாக ஆஹா, சரியா? எங்கே?
ஆயர்பாடியில நந்தகோபுர அரண்மனையில அசோதி அம்மனுடைய மடிமேல் வளர்ந்து கண்ணன் மணிவண்ணன் இப்படி பலவிதமான பேர் உண்டு இருக்கு.
சரி,
ஆனா இன்னைக்கு நான் வெளிப்பட்டு வந்திருக்கிறேன். என்ன காரணம், எதற்காக நான் வந்துள்ளேன் தெரியுமா?
என்ன காரணம்?
என் அத்தமாக நற்குணானம் நான் அருந்த ஓசையா போறான்.
அந்த மகர சூழலும் அருந்த மோசைய போறான்.
என் அத்த மகன் அர்ஜுனானம் அருந்த ஓசையா போறான்.
அந்த மகர சூழலும் அருந்த மோசைய போறான்.
என் மாம மகன் மைத்தோனானம் மகத ஓசையா போறான்.
மம மகர சூழலும் மகத மோசைய போறான்.
மாம மகன் அர்ஜுனானம் அவர் மகத ஓசையா போறான்.
மம மகர சூழலும் மகத மோசைய போறான்.
அவன் மகதவோ மகதவோ
செய்ய போறான், செய்ய போறான்.
யார் தெரியுமா?
யார்?
எங்க அத்தை குந்தி தேவிக்கும் பாண்ட சக்கரவர்த்திக்கும் பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
அந்த ஐவர் ராஜாக்களில நடலோன் என்று சொல்லக்கூடிய யாரு?
யார்?
என் மைத்துனர் அரண் என்று சொல்லக்கூடிய பரம கடவுளை வேண்டி தவம் செய்ய போய் கொண்டிருக்கிறான்.
சரி,
அதனால நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்வீங்க?
மூன்று அவதாரமாக வந்து மரித்தோம், ஒன்றுமே செய்யாமல் செல்லுகிறான்.
சரி,
அதனால அவருக்கு வேண்டிய புத்திகளையும் ஆறுதலும் சொல்லி சோபரமான இடத்துல வரவாங்க அனுப்ப வேண்டும்.
ஆ உண்மைதான்.
அதோ சென்று கொண்டிருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? அந்த செங்காரூட்டன் மீது ஏறி, செங்காரூட்டன் மீது ஏறி
என்ன செய்யணும்?
அச்சங்களுடைய
அந்த அர்ஜுனனை தன்னை தேடி,
அஜுடாலே தன்னை தேட
அந்த அர்ஜுனனை தன்னை தேடி
அஜுடாலே தன்னை தேடி
இந்த ஆதிமாயத்தானோ வந்தாரே.
அருகிட்ட
கோபால கண்ணே,
வைகுண்டவாசி
இவர் அர்ஜுனனை பார்க்க வராரே.
அஜுடாலே தேட வரானே வைகுண்டவாசி அந்த பகவானை தேட வரானே.
அதோ அர்ஜுனன் வந்து கொண்டிருக்கிறார். முன்பாக சென்று வழிமறிக்க வேண்டும்.
ஆகட்டும்.
திருப்பதி ஒரு நிமிஷம்.